ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து ஏழாம் பதிகத்தின் பதினோராம் பாசுரத்தில் தழுவி நின்ற காதல் தன்னால் தாமரை கண்ணன் தன்னை குழுவு மாடத் தென்குருகூர் மாறன் சடகோபன் சொல் வழுவில்லாத ஒன் தமிழ்கள் ஆயிரத்துள் இப்பத்தும் தழுவப்பாடி ஆடவல்லார் வைகுந்தம் ஏறுவரே என்று பாடுகிறார். துளசி இலையானது முளை விடும்போதே மிக்க நறுமணத்துடன் கூடவே வெளிவருவது போல ஆழ்வாரும் அரியா காலத்துள்ளே அடிமை கண் அன்பு செய்வித்து என்றபடி பகவத் விஷயமான காதலோடு கூடவே அவதரித்தவர். ஜாயமானம் ஹி புருஷம் எம் பச்சியேத் மதுசூதனஹ சாத்விகசது விஜ்ஞேயஹ சவை மோக்ஷார்த்த சிந்தகஹ என்கிறபடி எம்பெருமான் தனது செந்தாமரை கண்களினால் தான் கருவில் இருக்கும் போதே கடாட்சித்தருளி இந்த காதலை உண்டு பண்ணினான் என்பது தோன்ற தாமரை கண்ணன் தன்னை என்கிறார் முதலடியிலே. இப்படி தன் நெஞ்சை விட்டு நீங்காத பகவத் அனுபவத்தில் உள்ள ஆசையால் செந்தாமரை கண்ணனான அந்த புண்டரீகாட்ச எம்பெருமானை குறித்து திரண்டு நெருக்கமாக உள்ள மாடங்கள் நிறைந்த அழகான ஆழ்வார் திருநகரியிலே அவதரித்தவரும் தோன்றி மறையும் அல்ப வஸ்துக்கள் மேலே காதல் கொள்ளும் இந்த சம்சார நிலைக்கு மாறாக எல்லா காலங்களிலும் நித்தியமாக உள்ள எம்பெருமான் மீது காதல் கொண்டதால் மாறன் என்று போற்றப்படுபவரும் அப்படிப்பட்ட ஆழ்வாருக்கு சர்வேஸ்வரன் மேலே காதல் அதிகரிக்க அதிகரிக்க அதை கண்டு அங்குள்ளவர்கள் இவர் பக்தியின் தீவிரம் இப்படி உள்ளதே, எம்பெருமான் வருகை இனி தப்பாது என்று தேறி அதனால் உள்ளம் குளிர்ந்து குழுமியிருந்த சிறந்த குடிமக்களை கொண்ட திருக்குருகூருக்கு தலைவரும் ஆகிய நம்மாழ்வார் பகவத் குணங்களில் ஒன்றையும் விட்டுவிடாமல் அருளி செய்த அழகிய தமிழ் பாஷையினால் ஆன திருவாய்மொழி ஆயிரம் பாசுரங்களுக்குள்ளே இந்த பத்து பாசுரங்களையும் கருத்தோடு கூட இசை பாடி களித்து கூத்தாட வல்லவர்கள் திருநாட்டிலே ஏறப்பெறுவார்கள் என்று அருளி செய்கிறார். ஸ்ரீ ராமாயணத்திலிருந்து ஒரு நிகழ்ச்சி இங்கு கூறுவதுண்டு. ராவணவதம் முடிந்து திரு அயோத்திக்கு பெருமாள் திரும்பி வரும்போது பரத்வாஜ மகர்ஷி ஆசிரமத்திலே சென்று தண்டனிட்டு, அயோத்தியிலே பரதன் முதலிய யாவரும் நலமோ, அவ்விடத்து செய்தி சுவாமிக்கு ஏதேனும் தெரியுமோ என்று ராமன் கேட்க அதற்கு விடை கூறுகின்ற முனிவர், ஸ்ரீபங்க திஸ்தஸ்து ஜடிலோ பரதஸ்துவாம் பரதீக்ஷதே பாதுகேதே புரஸ்கிருத்திய சர்வஞ்ச குச்சலம் கிருஹே என்றாராம். இரவும் பகலும் கண் துயிலாமல் அழுது கொண்டு பரதாழ்வான் அந்த கண்ணீர் சேற்றிலே அழுந்தி கிடக்கிறான் என்று சொல்லிவிட்டு அதன் பின்னர் வீட்டிலே, அதாவது அயோத்தியிலே எல்லோரும் நன்றாக உள்ளனர் என்கிறாரே, என்ன இது எனில் அடியார்களுடைய ஏக்கமும் வேதனையும் பொறுக்க ஒண்ணாதபடி மிகும்போது அந்த எம்பெருமான் சடக்கென வந்து முகம் காட்டியே தீருவான் என்பதை நன்கு உணர்ந்தவர்கள் அயோத்தியாவாசிகள். ஆகையாலே பரதாழ்வானுடைய அதிகமான ஆர்த்தியை கண்டவர்கள் ஸ்ரீ ராமபிரான் அடுத்த க்ஷணத்திலேயே அவசியம் வந்தே தீருவன் என்று திண்ணமாக நம்பி வெகு சந்தோஷத்துடனே குழுமியிருந்தார்களாம். அதுபோல ஆழ்வார் திருநகரியிலே உள்ளவர்களும் ஆழ்வாருடைய காதல் இப்படி அதிகரித்துக் கொண்டே போவதைக் கண்டு இனி எம்பெருமான் நிச்சயம் வந்தே தீருவன் என்று குழுமி காத்திருந்தனர் என்று கொள்ள வேணும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.